ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு கிழங்கு அவியலும் புளிக்கடையலும் செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த கிழங்கையெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது ஒரு அரை கிலோ கிழங்கு தான். நாங்கள் இப்போ இதை சட்டிக்குள்ளே போட்டு அவிக்க போகிறோம். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு அவியட்டும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். நல்ல புளி மாங்காய் இது. வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு புளி மாங்காயும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஏழு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதை இந்த சட்டிக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு தண்ணி விட போகிறேன். இந்த பாருங்க, அரை கிளாஸ் தண்ணி விடுறேன். அவியட்டும். இந்த பாருங்க, மாங்காய் எல்லாம் நான் சட்டிக்க போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி அவிய வச்சேன்னா இன்னும் கொஞ்சம் அவியட்டும். கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ அவிஞ்ச உடனே பார்ப்போம். இந்த பாருங்க, அரை டீஸ்பூன் உப்பு போட போகிறேன் இதுக்குள்ளே. பிறகு பார்த்து போடலாம். இப்போ அவிஞ்சு கொண்டு வரேன். இந்த பாருங்க, முக்கால் கரண்டி உப்பு போடுறேன். கிழங்கு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. பார்ப்போம். அவிஞ்சிட்டு கிழங்கு. இந்த பாருங்க, கிழங்கு இறக்கி எடுத்துட்டேன். இப்போ இந்த சட்டியை இங்கே மாற்றி வைப்போம்.
இந்த பாருங்க, புளிக்கடையலும் ரெடி ஆகிட்டுது. நல்லா இருக்குது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இறக்கி எடுக்கிறேன். நல்லா புளி உப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், புளிக்கடையலும் ரெடி, கிழங்கு அவியலும் ரெடி. இது இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு படி முன்னேறத்துக்கு சந்தர்ப்பம் அமையும். இது ஒரு பேட்டி ஸ்டைலான உணவு. ஒரு பின்னேரம் அப்படி சும்மா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.